இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, இறந்தும் வாழ்பவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். பரிசுத்தரே, உம்மை துதிக்கின்றேன். எனக்காக அனைத்து மகிமைகளையும் பற்றி கொள்ளாது பாவியை மீட்க வந்த பரிசுத்தரே, நன்றி கூறுகின்றேன். உலகு சார்ந்தவையான உடல் ஆசை, இச்சை நிறைந்த பார்வை, செல்வ செருக்கு ஆகியவை தந்தையிடமிருந்து வருவன அல்ல, அவை உலகிலிருந்தே வருபவை. உலகம் மறைந்து போகிறது, அதன் தீய நாட்டங்களும் மறைந்து போகின்றன என்று இன்றைய இறைவார்த்தை மூலமாய் போலியை வெறுத்து உண்மையை பற்றி வாழ அழைப்பதற்காய் நன்றி ஏசப்பா. உலகின் மீதும் அதிலுள்ளவை மீதும் அன்பு செலுத்தாதீர்கள். அவ்வாறு அன்பு செலுத்துவோரிடம் தந்தையின் பால் அன்பு இராது என பரிசுத்த விவிலியத்தில் வாசிக்கும் நான் இந்த உலகு சார்ந்த உடல் ஆசை, இச்சை நிறைந்த பார்வை, செல்வச் செருக்கு ஆகியவற்றின் இன்பத்தில் உம்மை மறந்த சந்தர்ப்பங்களை நினைத்து மனம் வருந்துகின்றேன். பாவியை தேடி வந்தவரே, பாவத்தை வேறறுத்து பரிசுத்தத்தை நாடி வழிநடக்க அருள் தாரும். தந்தையிடமிருந்து வரும் தூய தூண்டுதல்களால் வழிநடக்க தூய ஆவியை துணையாக தாரும். ஆண்டவரே இயேசுவே, அழிந்து போகும் உணவிற்காய் உழைக்காது அழியா நிலைவாழ்வு தரும் உமது உயிருள்ள வார்த்தைக்காய் ஏங்கி வாழ அருள் தாரும். இன்றைய நாளில் என்னை உமது பரிசுத்த வழியில் நடத்தும். தீயவற்றை என் வாழ்விலிருந்து அகற்ற உமது ஆற்றல் தந்து என்னை கூட இருந்து வழிநடத்த வேண்டுமென்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமேன்.